சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற அடையாளங்களோ சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற பெருமைகளோ வேறு எந்த கடவுளுக்கும் சொல்லப்பட முடியாது. அவர் ஒருவருக்குத்தான் சடாமுடியே முடியாக விளங்குகிறது. மற்ற கடவுளுக்கெல்லாம் தனியாக முடி கவிக்க வேண்டும், தனியாக ஒரு கிரீடம் வைக்கணும், தனியாக ஒரு திருமுடி வைக்கணும். ஆனால் சிவபெருமான் ஒருவனுக்குத்தான் தனியாக அங்கே கிரீடமோ முடியோ கிடையாது. அவனுடைய சடாமுடியே அவனுக்கு இயற்கை மணிமுடியாக விளங்கி இருக்கின்ற காரணத்தினாலே அவனுக்கென்று தனி மணிமுடி இந்த சடாமுடியே விளங்கி கொண்டிருக்கிறது. இப்ப மணிமுடி கவிழ்த்தோம் என்று சொன்னால் ஒரு நாள் எடுத்து விடுவோம் என்று அர்த்தம். முதலமைச்சராக ஒரு மாநிலத்தில் ஒருவர் பதவியேற்றால் என்ன அர்த்தம்? ஐந்து வருடத்தில் இறங்கி விடுவார் என்று அர்த்தம். அதுதான் அர்த்தம். பதவி ஏற்கிறார் என்றால் இறங்குவார் அர்த்தம். முடிசூட்டி கொண்டார் என்றால் ஒரு நாள் முடியை இழந்து இறங்குவார் என்று அர்த்தம். அப்படியானால் மற்ற கடவுளருக்கெல்லாம் முடி வைக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த கடவுளெல்லாம் தம்முடைய கடவுள் தன்மையை ஒரு காலத்தில் இழப்பார்கள். ஆனால் சிவபெருமான் ஒருவன்தான் நிரந்தர கடவுள் என்பதற்காக அவனுக்கு சடாமுடியே மணிமுடியாக நிரந்தரமாக விளங்குகிறது. அருவுருவத்திலே வழிபடுகிற கடவுள் சிவபெருமான் ஒருவனை தவிர இந்த அஞ்சு கண்டத்தில் எந்த கடவுளும் கிடையாது.